தெரியல.
இதெல்லாம் அஞ்சு ஆறு அப்படித்தான் விற்கும்.
ஓ, சரி, சரி, சரி. சரிங்க, சரி. இல்லை, அந்த சைடெலாம் நிறையா வச்சுருக்குறாங்க. பட் எந்த அளவுக்கு நமக்கு விவரம், சத்தியமங்கலம் சைடெலாம் நிறையா வச்சுருக்குறாங்க. கோபி சத்தியமங்கலம் சைடெலாம் நிறையா ஆடு மேய்க்கிறவங்களும் இருக்காங்க. பட் அது என்ன மாதிரி நிலவரத்தில் போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியலைங்க ஐயா. இங்கெல்லாம் எவ்வளோ போகுதுங்க ஐயா?
இதெல்லாம் இது அந்த சட்டையை நிற்கிற அந்த கடாயி ஒரு 10 ரூபாய்க்கு போகும்.
ஓ, சரிங்க, சரி, சரி.
10,000க்கு விற்கும்.
ம் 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 சரி.
இந்த குட்டியெல்லாம் அஞ்சு, ஆறு.
சரி, சரி. வேறு ஏதோ தோட்டம் மாதிரி எதுவும் இருக்குங்களா ஐயா நமக்கு?
என்னங்க?
தோட்டம் மாதிரி ஏதோ இருக்குங்களா வேறு?
தோட்டமா?
உங்களுக்கு இல்லை, ஆடு மேய்ச்சல் தான். ஆ.
இங்கே இல்லைங்க. குன்னத்தூர்ல கொஞ்சம் காடு.
குன்னத்தூர் சைடு, ஊத்துக்குளி ரோட்டில் அங்கே நேராக கோபி போகிற வழி.
வேணா இருக்குதுங்க.
வீடு இருக்கு.
வீடு வேணா.
சரி, சரி. இருக்கு, இருக்கு.
அப்புறம் இடம் கொஞ்சம் அப்புறம் அங்கே வாங்கி போடுறது கொஞ்சம் இருக்கு.
சரிங்க ஐயா, சரி, நல்லது, நல்லது. சரி. கோபி போகிற வழி குன்னத்தூர்.
ஆ.
நம்ம குன்னத்தூர். சரி, சரி, சரி. செங்கப்பள்ளி தாண்டி. சரிங்க, சரி. ஓகே.
வயக்காடு கொஞ்சம் இருக்குது, காடு கொஞ்சம் இருக்குது.
சரிங்க, சரி. போயிட்டு அப்படியே வந்தீங்கன்னா பொழுதோட எல்லாம் முடிச்சுட்டு தான் வருவீங்க. இன்னும் மேய்ச்சல் இன்னும் இருக்குங்களா, இல்லை வீட்டுக்கு போகிறது?
வீடு பார்த்தா.
வீடு தான். சரி.
வீடு பார்த்தே.
மேய்ச்சல் எத்தனை மணி வரைக்குங்க ஐயா?
என்னங்க?
ஆடு மேய்க்கிறது எத்தனை மணி வரைக்கும்? ஒரு 5, 6 ஆயிருங்களா?
6 மணிக்கு.
6 மணி இல்லை, பொழுது சாயிற வரைக்கும்.
கொண்டாந்து கட்டிடுவோம்.
அதான் பொழுது சாயும் போது கட்டிடு.
ஆச்சுன்னா கொண்டாந்து
சரி, சரி. நல்லா 3 மாதத்துக்கு தண்ணி இல்லாமலாம் கஷ்டம்தான் இல்லைங்களா? ரைட்டு. தண்ணி கிடைக்குதுங்களா ஐயா பக்கத்தில்? தண்ணி எங்கேருந்து வருதுங்க?
தண்ணிக்கு முடை இல்லைங்க.
ஓ, சரி, சரி.
தண்ணி ஆறு தண்ணி வேற ஒரு கவரு.
ஓ, சரி.
இங்கே போர் தண்ணி அங்கே இருக்குது, அந்த பள்ளத்தில்.
ஓ, பள்ளத்தில் போர் இருக்கு.
தினம்
மோட்ரு போட்டு விட்டுக்குவாங்க. மோட்ரு போட்டு விட்டுருவாங்க, அப்பப்போ எடுத்துக்கலாம்.
ஒரு டேங்கு நப்பி விட்டுருவாங்க.
அதான், அதான். ஓ, சரி, சரி.
ஊருக்குள்ள.
ஓ, போட்டுக்கலாம். சரிங்க, சரி.
தண்ணிக்கெல்லாம் முடையில இங்கே ஊட ஒரு 10, 30 வீடு தான் இருக்கு.
ஓ, இந்த லைனில் 30 வீடு தான் இருக்கு. ஓ, சரி, சரி.
சின்ன ஊர் தான்.
சின்ன ஊர் தான். என்ன இது பொன்னிய கவுண்டனூருங்களா ஐயா?
பொன்னியானூர்.
ஆ, பொன்னியானூர். சரி, சரி, நல்லது.
பொன்னியானூர்.
சரிங்க, சரி.
அது செம்பாவட்டம்.
அந்த லைனில் நான் வருவேன் அப்படியே பொன்னாப்பூரில் இந்த வழி தான்.
மாதாரியும்.
சரிங்க ஐயா, சரி.
அதுக்குள்ள ஒரு 10 300 வீடு சரி.
ஓ, சரி, சரி.
வேறு அந்த ஊரில்.
சரிங்க, சரி. ஏன்னா பொன்னாபுரம்லாம் போகும்போது இந்த வழி தான் வருவேன், அப்படியே லைனுக்கெலாம் வருவேன். பட் இங்கே அந்த அளவுக்கு வந்தில்ல. சரி, கோவில் பார்த்தேன், நிழல் பார்த்தேன், பசி பயங்கரம் பசி. ஒரு பார்சல் ஒன்று ஒரு 30.
நல்லா கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் வெய்ய அப்போ தலையெல்லாம் ஊந்துடுது.
அதான், அதான், அதான். சரி, நல்லா இருக்கும். வேப்ப மரத்துக்கு அதுக்கு நல்லா இருக்கும். சரி, நன்றிங்க ஐயா. ரைட், வாங்க, வாங்க. சரி.